ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம புலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். புலின்றது ஒரு பூனை வகைகள் விலங்குகளில் பெரிய வலிமையான விலங்கு. இது முக்கியமாக ஆசிய கண்டத்தில் தான் நிறைய இருக்கும். புலி இந்தியாவோட தேசிய விலங்கும் கூட. புலியோட வால் நீளம் 90 to 110 centimetre வரை இருக்கும். புலியின் கண்கள் இரவில் பிரகாசமாக இருக்கிறனால தான் அது வேட்டையாடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. புலி ஒரு தனித்தனியாக வாழ்கிற விலங்கு. அது கூட்டமாக வாழாது. தண்ணீரில் புலி நீந்துறதுலையும் மிகவும் திறமை வாய்ந்ததாக இருக்கும். ஒரு முறை வேட்டையாடுச்சுன்னா பிறகு பல நாட்கள் உணவு இல்லாமையே அது தாங்கும் சக்தி அதுக்கிட்ட இருக்குது. இப்போ புலியை பற்றி பார்த்தோம். புலியோட வகைகள் பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். உலகத்தில் புலியோட வகைகள் மொத்தம் 9 இருந்தது. ஆனால் இப்போது 6 வகைகள் மட்டும்தான் இருக்குது. அந்த 9 வகையில் 3 வகை விலங்குகள் அழிந்து விட்டது. இப்போ மிச்சம் இருக்க 6 வகைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பெங்கால் புலி. பெங்கால் புலி இது இந்தியாலையும் வங்காளதேசம், நேபாளம், பூட்டான் ஆகிய இடங்களில் காணப்படுது. உலகில் அதிக அளவில் காணப்படும் புலி வகையும் இதுதான். சில நேரங்களில் வெள்ளை நிற புலிகளும் இந்த வகையில் தான் இருக்கும். அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிறது சைபீரியன் புலி. சைபீரியன் புலி உலகிலேயே பெரிய புலி. ரஷ்யாவில் குளிர்ந்த காடுகள் இருக்க இடத்துல தான் அது வாழும். இதனோட முடி மிகவும் தடிமனாக இருக்கிறனால அதோட குளிர்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு உதவும். நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது சுமத்ரா புலி. இது இந்தோனேசியாலையும் சுமத்ரா தீவுல தான் காணப்படும். இதுவே உயிருடன் உள்ள சிறிய புலியின் வகையாகும். தற்போது மிக குறைவாக சுமார் 400 மட்டும் உயிருடன் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவதாக பார்க்க போது இந்தோ சைனீஸ் புலி. இது அதிகமாக தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ், வியட்நாம் இந்த பகுதிகளெலாம் அதிகமாக காணப்படும். அதுக்கப்புறம் அடர்ந்த காடுகளில் மறைந்து வாழும் குறைவான வகை இது. அடுத்ததாக அஞ்சாவதாக பார்க்க போகிறது மலேயன் புலி. மலேசியா காடுகளில் தான் இது அதிகமாக காணப்படுது. அளவில் சிறியதானாலும் அது வலிமை அதிகமாகவே இருக்கும். இது மலேசியாவோட தேசிய சின்னமாகவும் வச்சுருக்காங்க. அடுத்து ஆறாவதாக பார்க்க போகிறது தென் சீனா புலி. இது ஒரு காலத்தில் சீனாவில் வாழ்ந்துருச்சு. ஆனால் இப்போது இயற்கையிலிருந்தே அழிஞ்சிருச்சு. சில புலிகள் மட்டும் பூங்கால இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து அழிந்து போன புலி வகைகள் மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். பாலி tiger, இது 1940லேயே அழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்து காஸ்பியன் tiger, இது 1970லேயே அழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஜாவான் tiger, இது 1980லேயே அழிஞ்சிருச்சு. இப்போ புலிக்கு பாதுகாப்பு இல்லாதனால மனித வேட்டை, காடு அழிப்பு, கடத்தல் ஆகிய காரணங்களால் புலிகள் குறைந்து போய்விட்டன. இதற்காக இந்தியாவில் 1973 தொடங்கிய ப்ராஜெக்ட் tiger அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் உலக புகழ் பெற்றதாகவும் இருந்திருக்கு. இன்றைக்கி இந்தியாவில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட புலிகளை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த புலியோட ஸ்பெஷல் என்னென்னா, புலியோட குரல் 3 கிலோமீட்டருக்கு தூரத்துலேயும் நல்லா சத்தமாக கேட்கும் அப்படின்றது தான் இதோட ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. இப்போது புலியையும் புலியோட வகைகளை பற்றியும் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.